கை கழுவியதால் காவியும் கைவிட்டதா? காத்திருந்து காத்திருந்து விஜயதரணி கவலை.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அரசியலில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் தனக்கு சாதகமாக்கி தனது பெயரையும் செல்வாக்கையும் நிலைநிறுத்துபவர்தான் ஜொலிக்க முடியும். பதவிகளும் வரவேற்பு போஸ்டர்களும் இல்லாமல் மாவட்ட அரசியல் மட்டுமல்ல, மாநில அரசியலிலும் ஜொலிக்க முடியாது. அந்த வகையில் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை விட்டுவிட்டு மாற்றுக் கட்சியில் சேர்ந்த ஒருவருக்கு ஓராண்டாகியும் எந்த பதவியும் கிடைக்கவில்லை. இதனால் அவரது அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி பரபரப்பாக பேசப்படுகிறது. அவரது பின்னணி பற்றி பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் இருந்து 2011, 2016, 2021 ஆண்டுகளில் 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட திருமதி விஜயதரணி மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் மற்றும் கட்சியின் தமிழ்நாடு பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் உள்ளிட்டோர் முன்னிலையில் கடந்த ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி பாஜகவில் இணைந்தார். இதையடுத்து அவர் காங்கிரஸ் கட்சியின் முதன்மை உறுப்பினர் பதவியிலிருந்து தனது ராஜினாமா கடிதத்தை அதன் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விஜயதரணி, காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, பெண்களை தலைவர்களாக பார்க்கவும் ஏற்கவும் காங்கிரசுக்கு மனம் இல்லை, பெண்களுக்கான வாய்ப்புகள் காங்கிரஸ் கட்சியில் மறுக்கப்படுகின்றன என அடுக்கடுக்கான புகார்களை கூறினார். மேலும் முத்தலாக், இஸ்லாமிய பெண்களுக்கான சொத்துரிமை என பெண்களுக்கான பல முன்னேற்ற திட்டங்களை பாஜக கொண்டு வந்துள்ளது. பாஜக ஆட்சியில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட பல மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். ஆனால் காங்கிரஸ் காலத்தில் நூற்றுக்கணக்கான மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கொல்லப்பட்டுள்ளனர் என்று பாஜகவை புகழ்ந்து தள்ளினார். ஆனால் பாஜகவில் இவருக்கான முக்கியத்துவம் இல்லாமல் போனது. பாஜக தரப்பில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, சட்டமன்ற இடைத்தேர்தலில் கூட போட்டியிட வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து பாஜகவுக்காக தேர்தல் பணிகளை மேற்கொண்ட விஜயதரணி தமது அதிருப்தியை வெளிப்படையாகவே தெரிவித்தார். எம்எல்ஏ பொறுப்பை விட்டுவிட்டு வந்த எனக்கு இதுவரை பதவி அளிக்கவில்லை என்று பாஜக மேடையிலேயே பேசியிருந்தார். தமிழக பாஜக நிகழ்ச்சிகளில் ஆர்வம் காட்டாமல் இருந்து வந்த அவர் திடீரென nainar nagendran பதவியேற்பு விழாவில் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக முக்கிய தலைவர்களான தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, கரு நாகராஜன், சசிகலா புஷ்பம், சரத்குமார், பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோருக்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது.
அந்த பட்டியலிலும் காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ விஜயதரணியின் பெயர் இடம்பெறவில்லை. இதனால் மனமுடைந்து விரக்தியில் விஜயதரணி உள்ளார் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜயதரணிக்கு முக்கியத்துவம் கிடைக்காமல் போவதற்கு முக்கிய காரணம் குமரி மாவட்டம் அரசியல்தான். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பாஜக என்றால் பொன் ராதாகிருஷ்ணன் தான். இவர் முன்னாள் மத்திய அமைச்சர் மட்டுமின்றி முன்னாள் மாநில தலைவராகவும் பணியாற்றியவர். பொன்னாருக்கு எதிராக அரசியல் செய்து வரும் விஜயதரணிக்கு மேலிட செல்வாக்கு கிடைக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. விஜயதரணி பாஜகவில் சேர்ந்தபோது மாநில தலைவரான அண்ணாமலையை கண்டுகொள்ளவில்லை, பகைத்துக் கொண்டார். சொந்த மாவட்டத்தில் பொன்னாரையும் விஜயதரணி பகைத்துக் கொண்டார். இதனால் பாஜகவில் எந்த பதவியும் விஜயதரணிக்கு கிடைக்கவில்லை என்றே பேசப்படுகிறது. மாநில தலைவர் மற்றும் மாநில நிர்வாகிகளை கண்டுகொள்ளாமல் தேசிய தலைவர் நிர்வாகிகளை மதித்தால் போதும் என்ற நிலைப்பாட்டில் விஜயதரணி இருப்பதால் அவருக்கு உரிய இடம் வழங்கப்படவில்லை என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்போது நயினார் தலைவராகி உள்ளதால் மாநில அளவில் பல பதவிகளுக்கு புதியவர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. அப்போது விஜயதரணிக்கு உரிய இடம் கிடைக்கும் என்றும் பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.